சித்திரை மாதம் அமாவாசை திருநாளில் எடப்பாடி வட்டம் சின்ன நாச்சியூர் அருள்மிகு ஸ்ரீ சின்ன வீரகாரன் சுவாமி தரிசனம்.
குலதெய்வ வழிபாடு உங்களுடைய முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்கள் எந்த தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டார்களோ அந்த தெய்வத்தை மாற்றுவதற்கான எந்த உரிமையும் நமக்கு கிடையாது. ஆக குலதெய்வம் என்பது மாறவே மாறாது. யாருக்குங்க இந்த குலதெய்வம் மாறும் அப்படின்னா பெண்களுக்கு மாறும். பெண்களுக்கு எது வரைக்கும்? கல்யாணம் ஆகின்ற வரைக்கும் தன் தகப்பனார் வீட்டு குலதெய்வம். கல்யாணம் ஆனதற்கு பிறகு கணவனார் வீட்டு குலதெய்வம் எதுவோ அதுதான் அந்த பெண்ணுக்கு அன்று முதல் குலதெய்வமாக மாறிவிடும். அதனால குலதெய்வம் மாறுவது பெண்களுக்கு கல்யாணத்துக்கு பிறகு மட்டுமே தவிர மற்றவர்களுக்கு அவரவர் விருப்பத்தின்படி குலதெய்வத்தை மாற்ற முடியாது. இப்ப எப்போது இந்த குலதெய்வத்தை நாம் வணங்க வேண்டும் அப்படின்னா, எந்த ஒரு நல்ல செயலை துவங்குவதற்கு முன்பும் இந்த குலதெய்வத்தை நாம் கண்டிப்பாக கும்பிட வேண்டும். இன்னொன்னு, குலதெய்வத்தை கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறையாவது நாம் சென்று வழிபட வேண்டும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். குலதெய்வத்தை எப்படி வணங்குவது அப்படின்னா, இப்போ குலதெய்வத்தை வழிபடுகிற முறையில பாத்தீங்க அப்படின்னா சைவம் அசைவம் அப்படின்னு ஒரு ரெண்டு முறை இருக்கு. நம்முடைய முன்னோர்கள் எந்த முறையில் நமக்கு வணங்க சொல்லி இருக்கிறார்களோ அந்த முறையில் தான் அந்த குலதெய்வத்தை நாம் வணங்கணும். குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல, நாம இருக்கிற இடத்துல இருந்து எப்படிங்க அந்த குலதெய்வத்தை கும்பிடலாம் அப்படின்னா, எல்லாருக்குமே கோவில் வந்து பக்கத்துல இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ரொம்ப தூரமா இருக்கலாம், நாம வேற இடங்கள்ல இருக்கலாம் நம்முடைய வாழ்க்கைக்காக. அப்போ அந்த குலதெய்வத்தை நாம எப்படி வழிபடுவது அப்படின்னா, அந்த தெய்வத்தினுடைய படங்களை நாம நம்முடைய வீட்டுல வச்சு கும்பிடலாம். அந்த தெய்வத்தை உள்ளம் உருகி நாம் எங்க வேணாலும் அந்த குலதெய்வத்தை நினைச்சோம் அப்படின்னா, குறிப்பா நம்முடைய வீட்டுல நாம் அந்த குலதெய்வத்தை நினைத்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அந்த குலதெய்வத்தினுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒரு சிறந்த வழிபாடாக நமக்கு இருக்கும். ஊர்ல ஒரு திருவிழா அப்படின்னா அப்பதான் உற்றார் உறவினர் நண்பர்கள் சுற்றத்தார்கள் எல்லாரையும் அந்த ஊர்ல நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? அப்போ ஒரு ஊரினுடைய ஒற்றுமை, ஒரு சமூகத்தினுடைய ஒற்றுமை, உற்றார் உறவினர் நண்பர்களோடு ஒற்றுமை, இப்படி ஒரு சமூக ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய விழாவாகவும் இந்த குலதெய்வ விழா அப்படிங்கிறது நமக்கு இருக்கு. ஒரு குலதெய்வம் அப்படிங்கிறது என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த குலதெய்வத்தை மறக்காது வழிபட்டு வாழ்க்கையில எல்லா நலன்களையும் நாம் பெற்று மகிழலாம்.